ஒரு இரண்டு வருடங்களுக்கு முன்னதாக திருநெல்வேலி சுற்றுவட்டார பகுதிகளில் இளநீர் முப்பது ரூபாய்க்கு கிடச்சிது. திடீர்னு பார்த்தா அடுத்த வருஷம் அது அறுபது ரூபாய் ஆயிடுச்சு. இளநீரோட விலை அப்படியே ரெண்டு மடங்கு ஆயிடுச்சு ஒரே வருஷத்துல. இன்னொரு பக்கம் பார்த்தா பதநீர். பதநீர் முன்னாடிலாம் தெரு தெருவாக கொண்டு வந்து கொடுப்பாங்க, அது ஒரு சுவையாக இருக்கும். இப்போ தெருவோரங்களில் பாட்டிலில் வச்சு விற்கிறாங்க ஒரு லிட்டர் அப்படிங்கிற மாதிரி. அது முழுக்க முழுக்க சாக்கரின் பவுடர் கலந்த ஒரு இனிப்பு கலவையாக மட்டும்தான் இருக்கே தவிர அதில் பதநீருக்கு உண்டான எந்த இன்க்ரீடியன்ஸுமே அதில் இருக்கிறது குடிக்கும்போதே நமக்கு தெரியுது இன்க்ரீடியன்ஸ் இல்லை. கருப்பட்டின்னு ஒரு விஷயம் இருக்குது. இன்னைக்கு வெள்ளை சர்க்கரை முழுக்க முழுக்க மனிதர்களுக்கு தீங்கிழைக்குது, அது மனிதர்களுடைய பல நோய்களுக்கு காரணமாகுது. அதை நிப்பாட்டினாலே மனிதருடைய பாதி நோய் சரியாயிரும் அப்படின்னு சொல்லக்கூடிய பேசக்கூடிய தமிழ் நலன் சார்ந்து பேசக்கூடிய அரசியல்வாதிகள், சமூக செயற்பாட்டாளர்கள் யாருமே இந்த கருப்பட்டி இருக்குல்ல, இது ஏன் சந்தைக்குள்ள பெருசாக கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறத பேசுறது கிடையாது. அப்படியே கிடைச்சாலும் அது நயம் கருப்பட்டியா இருக்குதானா கிடையாது. திருநெல்வேலி சுற்றுவட்டார பகுதிகளில் நீ நீங்கள் நயம் கருப்பட்டி எங்கேயும் வாங்க முடியாது. உடன்குடின்னு ஒரு ஊரில் போய் அங்கேயும் சில தெரிந்த நபர்களை வைத்து தெரிந்த கடைகளில் வாங்கினா மட்டும்தான் நயம் கருப்பட்டி கிடைக்குது. மற்றபடி தெருவோரங்களில் வியாபாரிகள் வச்சு விற்கக்கூடியதோ பலசரக்கு கடைகளை வச்சு விற்கக்கூடிய கருப்பட்டியோ நயம் கருப்பட்டி இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வருது. இப்போ பனை வெல்லமும் இல்லை, கருப்பட்டியும் இல்லை. அப்படியே விற்கப்படக்கூடிய அந்த கலப்பட கருப்பட்டி கூட இப்போ அதிகமான மடங்குல சீனியை விட இந்த வெள்ளை சர்க்கரையை விட அதிகமான மடங்கு விலையில வந்து விற்கப்படுது.